ரோகோவின் அதிரடி ஆட்டத்தால் சவுத் ஆப்பிரிக்கா வீழ்த்தியது இந்திய அணி. இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இரண்டு டெஸ்ட், மூன்று ஒருநாள் போட்டி மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளை விளையாடுகிறது சவுத் ஆப்பிரிக்கா அணி. இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் வெற்றி பெற்று இந்தியாவை வாஷ் அவுட் செய்தது சவுத் ஆப்பிரிக்கா அணி. ஒரு நாள் போட்டி மற்றும் டி டுவெண்டியில் வென்று தனது சொந்த மண்ணில் பதிலடி கொடுக்க வேண்டிய நிலையில் இந்திய அணி உள்ளது. நேற்று முதலாவது ஒரு நாள் போட்டி நடைபெற்றது. இதில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்தது இந்திய அணி. ஜெய்ஸ்வால் பதினெட்டு ரன்களுக்கு ஆட்டமிழந்தாலும் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியின் அனுபவ ஆட்டத்தால் இந்திய அணி நல்ல தொடக்கம் கிடைத்தது. அதிரடியாக விளையாடிய ரோஹித் சர்மா ஐம்பத்தேழு ரன்களுக்கு ஆட்டமிழக்க கேப்டன் ராகுலும் அதிரடியாக விளையாடி அறுபது ரன்கள் அடித்தார். சரிவிலிருந்து இந்திய அணியை தனது சிறப்பான ஆட்டத்தால் நல்ல தொடக்கம் கொடுத்து மிகப்பெரிய இலக்கையும் அடைவதற்கு உறுதுணையாக இருந்த King Kohli சிறப்பாக விளையாடி நூற்றி முப்பத்தைந்து ரன்கள் அடித்து தனது ஐம்பத்தி ரெண்டாவது சதத்தையும் பூர்த்தி செய்தார். இதன் மூலம் இந்தியா ஐம்பது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட்டை இழந்து முன்னூற்றி நாற்பத்தி ஒம்பது என்ற இமாலய இலக்கை சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு வைத்தது. சவுத் ஆப்பிரிக்கா தொடக்கத்தில் இந்திய அணியின் சிறப்பான பந்து வீச்சால் அடுத்தடுத்த விக்கெட்டை இழந்தாலும் பிரிக்ஸ், யான்சன், போஸ் மற்றும் டெவால் பிரவிஸின் சிறப்பான ஆட்டத்தால் போராடி இந்தியாவிடம் தனது அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்றி முப்பத்தெட்டு ரன்கள் அடித்து பதினேழு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணியிடம் போராடி தோல்வியடைந்தது. இதன் மூலம் ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் இந்திய அணி முன்னிலையில் உள்ளது. இந்த போட்டியில் ஹிட்மேன் ரோஹித் சர்மா மூன்று சிக்ஸர்கள் அடித்ததன் மூலம் ஒரு நாள் போட்டியில் மொத்தமாக முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு சிக்ஸர்கள் அடித்து ஒரு நாள் போட்டியில் அதிக சிக்ஸர்கள் அடித்த வீரர் பட்டியலில் முதலிடம் பிடித்தார். இதற்கு முன்பு முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு சிக்ஸர்களுடன் ஷஹீத் அஃப்ரிடி நீண்ட நாட்களாக முதலிடத்தில் இருந்தார். ஒரு நாள் போட்டித் தொடரையும் டி டுவெண்டி போட்டித் தொடரையும் இந்திய அணி வெல்லுமா? கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் கிரிக்கெட் ரசிகராக இருந்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் தகவல்களை உடனடியாக கொடுக்கக்கூடிய Kavi Klub சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.